தற்பொழுது மூன்றாம் சுற்று.
சாரதிகள் கவனத்துக்கு தயவு செஞ்சு இடம் குறுகலான இடம், முன்னாடி வண்டி போற பிறகு மாட விடுங்க.
இந்த போட்டியினை தொடங்கி வைப்பவர்கள் திரு பாஸ்கரன், தேனி மாவட்ட அமைச்சர் கபடி கழக பொறுப்பாளர் மற்றும் வார்டு பாலார்பட்டி வார்டு உறுப்பினர்கள் வாணி மற்றும் திருமதி சத்யா அவர்கள் இந்த போட்டியினை தொடங்கி வைப்பார்கள்.
மாடை நீ கருத்தை விடும்போது
செக் பண்ணுங்க பதினஞ்சு வண்டியை.
ஐயாவை கூட்டு போப்பா.
மாடு வருவியா? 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 மாடு வருவியா?
முன்னாடி மாடு
வருவியா? வருவியா? மாடு வருவியா?
போட்டேன்
வருவியா? மாடு கவனமாரியா?
போட்டு போயிட்டே இருந்தேன், போயிட்டே இருந்தேன்.
போட்டேன்.
முதலாவதாக மார்க்கை கோட்டை, இரண்டாவதாக தேனி அண்ணா நகர், மூன்றாவதாக மாறு போயிட்டே இருந்து மைக்கோட்டை, மூன்றாவதாக கோம்பை, மூன்றாவது மார்க்கோட்டை, நான்காவதாக கோம்பை, ஐந்தாவதாக கம்பம், ஆறாவதாக கூடலூர், ஏழாவதாக கம்பம், எட்டாவது கேட்கப்பட்டி.
நான் வருது இப்படி வருது ரெண்டு.
போட்டு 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 மைக்கோடி போயிட்டே இருந்து மாறி தருன்னு வருது, நல்ல அரசு வருது.
போட்டேன் போட்டேன்.
போட்டு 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 போடு மைக்கோடி போயிட்டே இருந்து போயிட்டே இருந்து. பாலத்துல வழியில வந்து மாடு சிமெண்ட் தளம் பாலத்துல வழியிடாம
அப்படியா?
நெளிவு
ஆமாம்,
பாரதி பாலத்துல வழியிடாதீங்க.
சரி சரி. அவரு ஐயப்பன் அண்ணா இருக்கேன்.
நடந்து கொண்டிருக்கும் பத்தாயிரத்தில் மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று பதினைந்து வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல நாற்பத்தி ஐந்து வண்டியை மூணா பிரித்து மூன்றாவது சுற்று.
ஆ ஆ அட போயிடுவா.
கொடியை நோக்கி முதலாவதாக மார்க்கையன் கோட்டை ஓ மகேந்திரன் நினைவாக மன்னத்து மூணு சாமி துணை. பொறுப்பா ஏன் அவசரப்படுறது? சிங்கிள் ரோடு மாடு ஈடு வந்து முடிச்சிட்டு தொட்டு போயிட்டு மறுத்துக்கிடுவார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக மணி இணைந்து பாப்பாவுடைய ஆட்சி கிளவி துணை ஓட்டி வரும் சாரதி நிலை. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மார்க்கு கொண்டா மார்க்கு கொண்டா மார்க் கொண்டு சிவன் கொண்டுருது. மார்க்கை கொண்டா மார்க்கு கொண்ட இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக மார்க்கை கோட்டை சிவ மாய தேவன் இரண்டாவதாக.
ஸ்லோ போ.
மூன்றாவதாக
இன்னும் சிங்கனே தராட்டாயிருச்சு மாடுக.
நாலாவது வீடியோ பார்த்து நம்மள சொல்லல.
இங்கனே தராட்டாகி இன்னைக்கு இதாகி ஓரம் ஓர ஓரம் அந்த பக்கம் ஏற்றி நிப்பாட்டு.
திருகலான அழகப்பா சிவனே சிவனே ரமேஷ் கொடியை நோக்கி முதலாவதாக தேனி அண்ணா நகர் மணி இணைந்து பாப்பாவட்டி ஆட்சி கிழவி துணை ஓட்டி வரும் சாரதி டெல்லி. இரண்டாவதாக மார்க்கை கோட்டை சிவ மாயத்தேவர் ஓட்டி வரும் சாரதி மார்க்கை கோட்டை சிவன். மூன்றாவதாக கோம்பை மர காமாலசாமி துணை ஓட்டி வரும் சாரதி கூடலூர் டோல். நான்காவதாக மார்க்கையன் கோட்டை ஓ மகேந்திரன் நினைவாக மண்ணத்து மூணு சாமி துணை ஓட்டி வரும் சாரதி பாரதி.
ஹலோ. ஆ ஆ ஆ என்ன சரியா? இவன் என்ன சரியா?
மறுத்துக்கிறாம வரும் உடனே சிங்கிள் ரோடு.
ஆ என்ன மணிங்க
கொடியை நோக்கி முதலாவதாக தேனி அண்ணா நகர் தேனி அண்ணா நகர் மணி இணைந்து பொல்லா பாப்பாவட்டி ஆட்சி கிழவி துணை ஓட்டி வரும் சாரதி டெல்லி.
சாப்பாடு? சரி சரி, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு கூப்பிட்றேன்ப்பா. ஆ
இரண்டாவதாக மார்க்கை கோட்டை சிவ மாயத்தேவர் ஓட்டி வரும் சாரதி சிவன். மூன்றாவதாக கோம்பை மர காமால சாமி துணை ஓட்டி வரும் சாரதி கூடலூர் டோல்.
இன்னைக்கு விட்டுட்டு போறியா டோலு? ஆ ஒடியே இருந்த ரெண்டு.
நாலஞ்சு கண்ணுக்கே தெரியல, அவன் சொன்னு சத்தம் போட்டுறாதீங்க.
ஓய் அதைத்தான் சொன்னேன். போட்டேன் போட்டேன் போட்டேன்
நடந்து கொண்டிருக்கும் மூன்றாம் சுற்றில் தப்பான் சுற்றில் மூன்றாம் சுற்றில் கோட்டையை நோக்கி முதலாவதாக சிவனா டெல்லியா மார்க்கா தேனியா
போட்டு. இதில் ஒரு பிரிவு வருது, அதில் ஒரு பிரிவு வருது.
தேனி அண்ணா கடுமையான ஒரு இடத்து பிறகு முதலாவதாக கொடியை நோக்கி தேனி அண்ணா நகர் தேனி அண்ணா நகர் மணி இணைந்து பாப்பாப்பேட்டை ஆட்சி கிழவி துணை. இரண்டாவதாக மார்க்கை கோட்டை சிவ மாயத்தேவர். மூன்றாவதாக கோம்பை மர காமாலசாமி துணை.
ம் போகிறான்.
ரோடு பிடிச்சிக்கணும். இரண்டாவது நடந்து முடிந்த பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் முதலாவதாக தஞ்சை, இரண்டாவதாக இரண்டை, மூன்றாவதாக உப்பர்பேட்டை.
என்னப்பா
நடந்து கொண்டிருக்கும் மூன்றாம் சுற்று பந்தயத்தில் சிவனா நளினா சிவமாயத்தேவனா மணி இணைந்தா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மார்க்கை கோட்டை சிவமாயத்தேவன். இந்த எஸ்கே டீம் போன்ற என்ன வண்டி வருது என்ன
போட்டும் பாசு, மாடு வந்துக்கிட்டே இருக்கு.
உங்களுக்கு ஒரு முக்கியமா போட்டேன்.
வேணாம் வேணாம்.
மார்க்கையின் கோட்டை சிவ மாயத்தேவர் கொடியை நோக்கி முதலாவது ஓட்டி வரும் சாரதி சிவன். இரண்டாவதாக தேடி அண்ணா நகர் மணி இணைந்து பாப்பாவட்டி ஆட்சி சின்னவி துணை ஓட்டி வரும் சாரதி குமணந்தல நிலை. மூன்றாவதாக கோம்பை மர காமலசாமி துணை ஓட்டி வரும் சாரதி கூடலூர் சோழு. நான்காவதாக உப்பப்பட்டி எம் ஆர் கருணன் கொடியை நோக்கி முதலாவதாக மார்க்கையின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மார்க்கையின் கோட்டை சிவ மாயத்தேவர் சிவ மாயத்தேவர் ஓட்டி வரும் சாரதி மார்க்கையின் கோட்டை சிவன்.
ம்
இரண்டாவதாக மணி இணைந்து கோப்பாவட்டி ஆட்சி சின்னவி துணை தேடி அண்ணா நகர் ஓட்டி வரும் சாரதி நிலை. மூன்றாவதாக கோட்டை மர காமலாசாமி துணை
ரவுண்டு ரவுண்டு போகும் பாருங்க ரெண்டு.
போய் திரும்ப போனார்.
ஏய் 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 தொப்பிக்காரா நில்லு தம்பி. தம்பி வாங்க வாங்க தம்பி, வாங்க வாங்க வாங்க.
மறுத்துக்காம வரிசை ஓட்டுங்க. பத்த கோடியில மாடு பிரிக்காம வச்சு போங்க. மாடு மொத்தமா வருது, உள்ள சிக்கிக்கிறாதீங்க.
உங்களை எங்கே பார்த்தாரு? இதுக்கிட்ட பார்த்தாரா? சரி, எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியா நீ? ரோட்டு. டேய், எது வண்டியா பார்த்துங்கடா. டேய், எது வண்டியா பாருங்கடா. ஒதுங்கிங்கடா வரே. எது வண்டிப்பா பாருப்பா, எது வண்டியிலே தள்ளி விடுறாயப்பா. லேய் ஆடுற லேய், ஒதுக்கிங்கடா. எது வண்டியா விடுங்கடா.
அப்படியே நார்மலா போயிட்டே இருக்கணுமே.
கண்டு இல்லையாப்பா?
மாடு தம்பட்டு வருது, கிழக்கு வாரம் மேற்கு வாரம்னு மறிக்காம ஓட்டுங்கப்பா. மறிக்காம வேற சோட்டு, மறிக்காம வேற சோட்டு, மறிக்காம வேற சோட்டுங்க. சட்டி நம்பர் எத்தனைப்பா? பேரே எடுக்காம இருக்கு. நம்பரும் குத்தாம இருக்கீங்க போங்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக மார்க்கையின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட சிவ மாயத்தேவர் சிவ மாயத்தேவர் முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி சிவன். இரண்டாவதாக தேனி அண்ணா நகர் மணி இணைந்து பாப்பாவட்டி ஆட்சி திலமி துணை ஓட்டி வரும் சாரதி குமணந்தோழ நிலை. ஆசை இல்லையா? ஆசை ஆள் பூரா இருக்கு, இப்ப வராது. ஆசை நம்பர் எத்தனை சாமி? போன சுற்றுலாங்க ஒரு ஆளை கூட காணாம வாழ. இதுல கரெக்டா கூடலூர் தீபக்குன்னு இருக்குப்பா. வந்து சொல்றி வந்துரு, மாட்டை கடத்தி விட்டு வந்துரு. போட்டுப்பா, பைக் வண்டி போட்டு.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. இல்லை தம்பி, போய் நில்லுங்கடா ஓரமா.
மறி வருது, மாடு மாறி வருது, ஏறுப்பா. ரெண்டு உள்ளாட்டி உள்ளாரு மாறு சொல்லிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு பாரு. உங்க எஸ்டேட் வாங்க சாமி, தார்க்கம் போல ஓடியாப்பா போங்க வாங்க. இடஞ்சல் ரோடுங்க, இன்ன வரைக்கும் வண்டி வரல சொன்னா கேளுங்க சாமி, வாங்கய்யா. இருக்கட்டு பாத்துக்கிடுவோம். முதலாவதாக மார்க்கையின் கோட்டை சிவமாயத்தேவர், இரண்டாவதாக தேவாரம் சத்தை, மூன்றாவதாக புதுப்பட்டி ஆசை. எப்ப உங்க பேரு ஓட்டாளி பேருல எங்குமே எழுதக்கூடாது. உங்க வரது அவன் பண்ணிக்கிறேன் மாறி சீட்ல வருது. தேவாரம் சத்தியா மார்க்கம் கோட்டை சிவனா?
எழுதி கொடுத்தது எங்க? அவன்கிட்ட எழுதி கொடுத்தது நான்.
வந்து வந்து சொல்றேன், வந்து நான் சொல்லிட்டு
ஆ,
சத்தியிட்டையும் கேட்டு வந்துரு. என்ன பேர்ல ஓடுது தேவாரம் சத்திட்டையும் கேட்டு வந்துரு. ஆட்டோ ஓட்டிட்டு வரதா பரமே எலும்பு முறிவு வருது. புதுப்பட்டி புதுப்பட்டியா மார்க்கம் கோட்டையா? ஏற்பா மாடு மறிவிடக்கூடாது. ரெண்டு உள்ளாட்டியுமே உள்ள இருங்க.
பழைய சவுல வந்துருச்சாவல.
வண்டியில ஏறு. சிவன் உன் உள்ளாட்டி ஏத்துப்பா, அந்த உள்ளாட்டி ஏத்தாலும் உன் உள்ளாட்டி ஏத்து. பேர் சொன்னாட்டே ஏத்துக்கிட்டு வந்தேன்.
சேர்த்து வாங்க பெண்டு ஒண்ணு பண்ண அடிச்சு தூக்கி போட்டுக்கிறாங்க. தூக்கி போட்டுக்கிறதா வண்டிகளை. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆசையா சிவனா சத்தியா கேக்கப்பட்டி சிவாவா? கடுமையான போராட்டம்.
இதுல ரெண்டு வருஷம் வருதுங்களே.
முதலிடத்தை பிடிப்பதற்கு இரண்டு சம மூட்டு.
இதுல ரெண்டு வருஷம்.
மார்க்கன் கோட்டை சிவ மாயத்தேவர் முதலாவதாக, இரண்டாவதாக புதுப்பட்டி எலும்பு முறிவு வைத்தியர் பரமன் இன்னொரு அவரு பால்கார ராமு கம்பம் ஓட்டி வரும் சாரதி புதுப்பட்டி ஆசை. மூன்றாவதாக தேவாரன் சக்தி. நான்காவதாக ஒப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகா தேவ் பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ் இணைந்து. ஐந்தாவதாக கோம்பை மர காமலசாமி துணை. ஆறாவதாக தேனி அண்ணா நகர். இப்ப அந்த பைக்கு நாலாவது மாடி பின்னாடி வர பைக் வளைக்கு அஞ்சாவது மாடி வருது பின்னாடி.
ஹலோ.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு எழுதி கிட்ட தார்கம்ப கொண்டு அடிப்பா பைக்கா. சும்மா தார்கம்ப கொண்டு ஏறி நெளின்னு பாத்துக்கலாம்.
ஆ
காவல்துறை கமிட்டி விட்டு பாக்கி வண்டி கூட வந்துச்சுன்னா சும்மா தார்கம்ப கொண்டு அடிப்பா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆசையா சிவனா சக்தியா சிவாவா தோளா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு புதுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட புதுப்பட்டி எலும்பு முறிவு வைத்தியர் பரமன் பால்காரர் ராமு கம்பம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி புதுப்பட்டி ஆசை. இரண்டாவதாக மார்க்கையன் கோட்டை சிவமாயத்தேவர் ஓட்டி வரும் சாரதி மார்க்கையன் கோட்டை சிவன்.
யாரும் பைக் போதா? போ, கொஞ்சம் முன்னாடி போ.
சிவா சிவான்ற சத்தி ஓமர அலௌன்ஸ் பண்ணவா பண்ண போற பேர்ல இருக்கா? ஓமரவே சொல்லிடுறேன் நான். தங்கப்பாண்டி தேவர் நினைவாக தேவாரம் சக்தி பிரதான்.
ஏய் தேவாரம் அங்காள துணை இன்று போட்டிருக்கேன் பாரு.
பைக் போடு.
அதுல
அங்காளீஸ்வரி போட்டிருக்க ஓட்டாளி பேரே இல்லையா?
ஓட்டாளி பேர விட்டாப்பா.
போட்டு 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 பைக் ஓட்டி பாப்பா.
தேவாரம் சொல்லாப்பா.
நீ ஏனே நிப்பாட்டுறா?
தேவாரம்
போட்டு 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 மைக் ஓட்டி போ. தேவர் அங்காளீஸ்வரி இருக்கான்னு பாரு.
பேனாவில் எழுதியிருப்பேன் பாருங்க.
மைக் ஓட்டி சொல்ல போறேன் போடு. போயிரு அந்த வண்டி போய் சும்மா பண்ணிக்கிடுவா. மறு வருதுப்பா.
ஏய்
வண்டியில ஏறுப்பா சொன்னா கேளுங்க. சிங்கிள் ரோடு இறங்கி சுத்தி மறிக்காத.
ஓட்டாளி ஊரம் பார்க்க மாட்டேங்குதுப்பா.
வண்டியில தூக்கி போட்டுக்கிறாமா சத்தி.
தெரியல, ஓட்டாளி விழுந்துருவாங்கன்ட்டு.
பெண்டு மண்ணுல இறங்குது.
கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆசையா தேவாரம் சக்தியா? ஆசையா தேவாரம் சக்தியா? ஆசையா தேவாரம் சக்தியா முதலிடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி ஆசையா தேவாரம் சக்தியா? வண்டியில இருப்பான் தம்பி தேவைப்படியா
ஏய் ஏய் ஆறா நில்றா.
இட்டுக்க மாடு மாறுனா வாங்க பண்ண மாட்டேன். என்ன கேட்க மாட்டியா? தேவைப்படியா ஆசமா தேவாரம் தேவைப்படியா. புதுப்பட்டியா தேவாரம் அங்காள சேர்த்துணையா? புதுப்பட்டி எலும்பு குரு வைத்தியரா தேவாரம் அங்காள சேர்த்துணையா? கடுமையான போராட்டம். கிட்டத்தட்ட ஒரு நூறு இருநூறு மீட்டருக்கு ரெண்டு சம பூட்டு. ஏய் மாறி வருது மாடு ரெண்டு உள்ளாடி
மறிக்காதே. ஏய் நேரம் ஓட்டுறா, நேரம் நேரம் ஓட்டுறா, நேரம் ஓட்டுறா, நேரம் ஓட்டிக்கப்பா.
வண்டியில வண்டி பாட்டு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக தேவாரத்துக்கு பெருமை சேர்க்கிற தேவாரம் அங்கா தேவாரம் அங்காள ஈஸ்வரி துணை ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சக்தி. இரண்டாவதாக புதுப்பட்டி எலும்பு முறிவு வைத்தியர் பரமன் கம்பம் பால்காரர் ராமு இணைந்து இரண்டாவதாக. ஆமா, கடுமையான போராட்டத்தை பிறகு மார்க்கவின் கோட்டை சிவ மாயத்தேவர் சிவ மாயத்தேவர் இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி சிவன். மூன்றாவதாக கம்பம் புதுப்பட்டி இணைந்து எலும்பு முறிவு வைத்தியர் பரமன் கம்பம் பால்காரர் ராமு இணைந்து மூன்றாவதாக.
ம் மேட்ல இது மேடுப்பா.
நான்காவதாக ஒப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் பூதிபுரம் வேங்கை பெறுவர் நான்காவதாக. இறங்கி ஓட்டுறவங்க மறுத்துக்கிட்டு வயலுக்குள்ள இறங்கிறாங்க. கிடந்த நம்பரை தக்க வச்சு ஓட்டுங்க. சிங்கிள் ரோடு வயலு.
அந்த
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தேவாரம் அங்காள ஈஸ்வரி துணை
மாடு வந்து கொண்டிருக்கின்றது. மாடு ஒதுக்கப்பா,
ஓட்டி வரும் சாரதி தேவாரம் சக்தி.
சைடில் இருக்கவங்களுக்கு என்ன தெரியும் பாவம். எம்புடி தூரம் ஓடியாரு என்ன செய்யறான்னு எதுவும் தெரிய மாட்டுது.
கொஞ்சம் கவனமா இருங்க.
இங்கே பார்க்கும்போது உக்காந்துக்கு வராயின்றது மட்டும் தெரியுது.
மாடு வந்துகிட்டு இருக்கியா? வந்துகிட்டு இருக்கியா? மாடு வந்து கொண்டு இருக்கின்றது.
தேவாரம் அங்காள ஈஸ்வரி துணை தேவாரம் சக்தி ஓட்டி வரும் சாரதி.
ஒதுங்கிய ஒதுங்கிய மாடு ஒதுங்கிய கவனமாரியா ஒதுங்கிய மாடு வந்துட்டு இருக்க மேற்கிருந்து ஒதுங்கிய போயிட்டும்பா.
இரண்டாவதாக
தள்ளி தள்ளி போயிட்டு தள்ளி தள்ளி போங்க, தள்ளி போங்க,
மூன்றாவதாக புதுப்பட்டி எலும்பு முறிவு வைத்தியர் பரமன் கம்பம் பால்காரர் ராம இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வரும் சாரதி புதுப்பட்டி.
தள்ளி போங்க.
நான்காவதாக தேனி அண்ணா நகர்.
ஒதுங்க, மாடு வருது. போட்டு போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு. ஒதுங்க ஒதுங்க.
பால் கண்ணு.